ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னோடய டே வந்துட்டு 4 மணிக்கு முன்னாடியே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. என்னென்னா என் பையனை வந்துட்டு இன்றைக்கி ஸ்கூல் ட்ரிப்பாக வந்து கோழிக்கோடு கூட்டிகிட்டு போகிறாங்க. அதனால் 5:30க்கெல்லாம் வந்து ஸ்கூலில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு வந்து நைட்டு சொல்லிட்டு அவன் படுத்துட்டு அம்மா எழுப்பி விடுங்கன்னு சொல்லிட்டு 3 மணிலேருந்தே வந்துட்டு முழிப்பு தட்டியாச்சு. அதனால் வந்து டயத்துக்கு எழுப்பி அவனை ரெடி பண்ணிவிட்டு நானும் ரெடியாகி சரி அப்படியே கையோடு எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு வந்துடலான்னு சொல்லி கிளம்பியாச்சு. ஃபுல்லாக இருட்டு. அந்நேரத்துக்கே வந்து நிறைய பேர் வாக்கிங் போயிட்டுருந்தாங்க. நிறைய வண்டிங்களும் எல்லாம் ஸ்கூலுக்கு தான் போகிறாங்கன்னு நினைக்கிறேன். அவனை கூட்டிகிட்டு, பெரியவனை கூட்டிகிட்டு நானும் பெரியவனும் மட்டும் ஸ்கூலுக்கு போனோம். அங்கே பார்த்தா ஊர்பட்ட கூட்டம் இருக்குது. பாய்ஸ் கேர்ள்ஸுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்திருந்தாங்க. 3 பஸ் வச்சுருந்தாங்க. டீச்சர் எல்லாமே கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ஒரு ஒரு பேராக கவுண்ட் பண்ணி பஸ்ஸில் ஏற்றிட்டு இருந்தாங்க. பசங்க எல்லாருமே ஓடி போய் தேர்ட் பஸ்ஸில் ஏறிட்டாங்க. என் பையனும் ஓடி போய் ஏறிட்டான். கரெக்டாக வந்து 5:50 அந்த மாதிரி 3 பஸ்ஸும் கிளம்பிடுச்சு. அவங்கள கிளப்பி விட்டுட்டு நானும் எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்துட்டு அப்படியே ஒரு சோம்பலாக வந்து உட்காந்துட்டேன். அப்புறம் பார்த்தா 8:30 ஆயிடுச்சு. சரி அவர் வந்து வந்து ஆஃபீஸ் கிளம்பணுமே அப்படின்னு சொல்லிட்டு கடகடன்னு போய் முருங்கைக்காய் போட்டு சாம்பார் வச்சாச்சு, ரசம் வச்சாச்சு. சரி இன்றைக்கி சாம்பார் சட்னியோடு விட்டுடலாம் தோசை ஊற்றி அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு சாம்பார் வச்சாச்சு. காய்க்கு பார்த்தா முட்டைக்கோஸ் இருந்தது. முட்டைக்கோஸ் வந்து போட்டு சாப்பரில் போட்டு கட் பண்ணி எடுத்துட்டேன். ஒரு 2 நிமிஷத்துலேயே வந்து இது போல் பொடி பொடி ஆயிடுது. இந்த ரோப் இது பண்ணி வைக்கிற சாப்பருக்கும் இந்த சாப்பருக்கும் வந்துட்டு நிறையா இது இருக்குது. ரோப் வந்து சீக்கிரமாக வந்து பிஞ்சிருது அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் வருது. இது அது போல் இல்லை. இதுவும் 200க்கு தான் வாங்கினேன் நான். அதுக்கப்புறம் எல்லா பாத்திரமுமே வந்து கழுவி போட்டுட்டு தலைக்கு எண்ணெய் வச்சு குளிப்போம், சூடாக ரொம்ப ஹீட் வந்து இதாகுதுன்னு சொல்லி பாப்பாவுக்கும் எனக்கும் வந்து எண்ணெய் தேய்ச்சிட்டு கொஞ்ச நேரம் விட்டுருந்தது. சரி அவளையும் போய் குளிக்க வைக்கிறதுக்கு முன்னாடி வீடை பெருக்கிடுவோம்னு சொல்லிட்டு வீடை பெருக்கி விட்டுட்டு துணியையும் மிஷினில் போட்டாச்சு. எந்த வேலையெல்லாம் கடகடன்னு ஓடிட்டுருக்குது. மணியை பார்த்தா மணி வந்துட்டு 10:15 பக்கம் ஆயிடுச்சு. சரி அவங்களுக்கு பசங்களுக்கு பசி ஆயிரும் 2 பேர்த்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரமாக பெருக்கிட்டு பாப்பாவையும் குளிக்க வச்சு ரெடி பண்ணிட்டேன். அவளும் குளிச்சுட்டு வந்தோந்தையும் வந்து சரி தோசை ஊற்றி கொடுத்துட்டு ஸ்கூல் லீவுங்கிறங்காட்டிக்கு பசங்களோட புக்ஸ் எல்லாமே வந்து எடுத்து சுத்தம் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். நேற்றுக்கே வந்து 2 பேரும் ஃபுல்லாக எடுத்து அவங்கவுங்க பழைய புக்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. அதனால் பேக் எல்லாம் 3 பேர்த்ததுமே வந்து பேக் எல்லாம் துவைக்க போட்டிருந்தாங்க. கொஞ்சம் பேக்கெல்லாம் பிஞ்சிருக்கிற பேக்கெல்லாம் தூக்கி டிஸ்போஸ் பண்ணிவிட்டு அவங்கவுங்க பேக் நல்லா இருக்கிறத மட்டும் வாஷ் பண்ணி போட்டாச்சு. 2 பேர்த்துக்கும் தோசை ஊற்றி, ஒருத்தர் சாம்பார் வேணும்ட்டாங்க, ஒருத்தவங்க தக்காளி குழம்பு வேணும்னு சொல்லிட்டாங்க. அவங்களுக்கும் ஊற்றி கொடுத்துட்டு நானும் குளிச்சுட்டு வந்து வெள்ளிக்கிழமை நாளுன்னு சொல்லி விளக்கு பற்றி சாமி கும்பிட்டாச்சு. இன்னைக்கு ஃப்ரைடே மார்க்கெட் வேறு இருக்குது. அதனால் நானும் காலையில் டிஃபன் சாப்பிட்டுட்டு ஃப்ரைடே மார்க்கெட் வேறு போகணும். பாப்பா வந்து எப்போவுமே சாமி கும்பிடையில் ஊதுபத்தி காமிக்கிறேன் நானும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுவா. ஒரே நிமிஷம் அவ கையில் கொடுத்தோந்தையுமே வாங்கிடுவேன், எங்கனாச்சுக்கும் ட்ரெஸ்ஸில் கீது பற்றும், கை காலில் சூடு வச்சுக்குவான்னு சொல்லிட்டு நானும் டிஃபன் சாப்பிட்டுட்டு கையோடு வந்து என்னோடய புல்லட் எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. நான், பாப்பா, தம்பி 3 பேருமே வந்து சந்தைக்கு போனோம். சரி வீட்டில் தானே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களையும் வந்து கூட்டிகிட்டு போனேன். அங்கே மார்க்கெட்டில் போனால் வந்துட்டு இங்கே இது போல் அள்ளி அள்ளி தான் போடுவாங்க. ஒரு கூறு 20, 30 அந்தந்த ரேட்டுக்கு தகுந்தது போல் அவங்க அள்ளி தான் போடுவாங்க. நம்ம எடுத்து பொறுக்கி எடுக்க முடியாது எப்போவுமே இங்கே. நான் வந்துட்டு இந்த வாரம் வந்து கொஞ்சம் குறைவாக தான் வாங்கியிருக்கேன் காய்கறிகள் எல்லாம். ஏன்னா வந்து நெக்ஸ்ட் வீக் வந்து ஹஸ்பண்டும் வந்து ட்ரைனிங் போகிறங்காட்டிக்கு இவங்க ரொம்ப பசங்கள்லாம் காயும் சாப்பிட மாட்டாங்க. அதுவும் இல்லாமல் ஊருக்கும் வந்து போகிற மாதிரி ஒரு பிளான் இருக்குது. அதனால் சும்மா காய்கறிகள் வந்து கொஞ்சமாக தான் வாங்கிட்டு பைசா கொடுத்துட்டு வந்தாச்சு. பாப்பா வந்து பார்த்துட்ருக்குறா என்னென்ன காய் வாங்குறா அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் வாங்கி முடிச்சதுக்கப்புறம் வந்துட்டு கொத்தமல்லி மட்டும் காம்ப்ளிமெண்ட்டாக வந்து கொடுப்பாரு இந்த தாத்தா. அங்கே மதுரையில் இருக்கிற வரைக்கும் எப்போவுமே வந்து ஃப்ரைடே, டியூஸ்டே 2 நாளும் வந்துட்டு மார்க்கெட் இருக்கும். நம்மளுக்கு ஒரு நாள் வாங்கலைனாலும் கூட அங்கே போய் வாங்கிக்கலாம். மதிய லஞ்சுக்கு வந்துட்டு சாப்பாடு, சாம்பார், முட்டைக்கோஸ் பொரியல், கேரட் வந்து பச்சையாக கட் பண்ணி வச்சாச்சு, ரசம், தயிர். இதோடு வந்துட்டு இன்றைக்கி வந்து லஞ்ச் மெனு வந்து முடிஞ்சிச்சு. சந்தையிலேருந்து வரையில் இந்த விஷு மரம் வந்துட்டு ஃபுல்லாக எங்கே பார்த்தாலும் காலனியில் பூத்து குலுங்குது. சரி பசங்களை கூட்டிகிட்டு வரையில் அவங்க 2 பேர்த்தையும் நிற்க வச்சு ஒரு ஃபோட்டோ எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நிற்க வச்சு எடுத்தது. பயங்கர வெயில் ஆகிட்டுருக்குது. அதனால் வந்துட்டு டக்குன்னு எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இன்றைக்கி இதோட மத்தியானம் vlog வந்து முடியுது. நாளைக்கு மீட் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.